வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் இருபதாவது நாள். இன்றைய கவி அனுபவத்தால் விளைந்த கவி என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. ஏழ்மையின் அடித்தளமும் செல்வத்தின் சிறப்பும் எத்தகையவையென நான் அனுபவித்து விட்டேன். ஏழ்மையின் அடித்தளமும் செல்வத்தின் சிறப்பும் எத்தகையவென நான் அனுபவித்து விட்டேன். வாழ்வினிலே மேடு பள்ளம் வரும் மூலம் கண்டேன். வாழ்வினிலே மேடு பள்ளம் வரும் மூலம் கண்டேன். வள வாழ்விற்கு உலக சமாதான நூல் அளித்தேன். வள வாழ்விற்கு உலக சமாதான நூல் அளித்தேன் என்று அருட்தந்தையவர்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் வறுமையும் அதே நேரத்தில் செழுமையும் ஏன் உண்டாகிறது என்ற தான் அனுபவத்தால் அறிந்து உணர்ந்த நிலையை இந்த கவியில் அனுபவமாக கூறியுள்ளார்கள். ஏனெனில் மிக எளிமையான ஒரு நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த வேதாத்ரி மகரிஷி மிகவும் வறுமை, அடுத்த வேளை உணவிற்கு கூட பஞ்சம் என்கிற நிலைமையில் வாழ்ந்தவர். தன் உழைப்பின் மூலமாக சிறிது சிறிதாக திட்டமிட்டு சீரமைத்து கொண்ட வாழ்க்கையின் மூலமாக உயர்ந்து பெரிய தொழிற்சாலைக்கு சொந்தமாகி இரு கார்களை வைத்து பயனிடக்கூடிய வகையில் செல்வந்தரானார். அப்படி செல்வந்தரான பிறகு தன்னிடமிருந்த பொருட்களை அந்த ஊர் மக்களுக்காகவும் உலகத்தில் மக்களுக்காகவும் தேவையான உதவிகளை செய்வதற்காகவும் செலவு செய்தார். திடீரென்று வியாபாரத்தில் ஏற்பட்ட நட்டத்தின் காரணமாக மீண்டும் அவர் நலிந்து வறுமை நிலைக்கு வந்து அவரும் அவரது மனைவியும் பிட்டு சுட்டு விற்கின்ற நிலைக்கான அந்த ஏழ்மை நிலைக்கு வருகின்றார். ஆக அவருக்கு ஏழ்மை நிலையும் செல்வத்தின் சிறப்பும் எத்தகையன என்பதை அனுபவத்திலேயே உணர்ந்திருந்தவர். அவர் தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக இரண்டிற்கும் காரணம் என்ன என்று ஒவ்வொரு நிலையிலும் யோசித்து தன்னுடைய எண்ணம், சொல், செயல் அதோடு திட்டமிட்டு செயல்படுதல், முயற்சித்தல் போன்ற பல்வேறு முயற்சிகளை செய்து அதற்கான வழிமுறைகளையும் கண்டுபிடித்து தான் எல் வறுமையடைவதற்கும் செல்வந்தராய் வாழ்ந்ததற்குமான மூல காரணத்தை அறிந்துணர்கிறார். அதுபோல் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அப்படி வாழ்வதற்காகவும் அந்த செல்வ நிலையிலிருந்து இறங்கி வறுமை கோட்டிற்கும் வறுமையிலிருந்து உயர்ந்து செல்வத்திற்கும் மக்கள் மாறி மாறி துன்பப்படாமல் ஒரு நிலையான ஒரு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று பகிர்ந்து கொடுத்து வாழும் பொது உடைமையை அவர் முன்வைக்கிறார். அதை போன்ற கருத்துகளையும் மக்கள் செல்வத்திற்கும் வறுமைக்கும் மாறி மாறி துன்ப நிலையில் சென்று வருந்தாமல் இருப்பதற்காக பல்வேறு திட்டங்களையும் பல்வேறு வளங்களையும் பல்வேறு வழிமுறைகளையும் வடிவமைத்து தனி மனிதன் முதல் உலகம் வரை அமைதியோடு வாழ்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை தன்னுடைய உலக சமாதானம் என்ற நூலின் வழியாக நமக்கு தமிழ், ஆங்கிலம் என்ற இரு மொழிகளிலும் அவர் கொடுத்துள்ளார். இறைநிலையை உணர்ந்து வாழ்வதற்கு தன்னுடைய பொருள் பற்றும் பதவி பற்றும் இரண்டுமே மனிதருக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டு, அளவான தேவையோடு அளவான கடமை செய்து மற்றோரின் துயர் நீக்கி வாழும் பொழுது உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழலாம் என்ற கருத்தையும் உலக சமாதானத்தின் வழியாக முன்வைக்கிறார். அதோடு தனிமனித கடமைகளை தாண்டி ஒரு ஊர், உலகம், ஒரு அரசு, பொருளாதார திட்டம், போர் முறைகள், போர் தடுப்பதற்கான வழிமுறைகள் என்று பல்வேறு நிலைகளில் சிறு குழந்தைகளை வளர்த்தெடுப்பது முதல் உணவு சமைப்பது வரை, பெண்களின் நாளொன்று செயல்பாடு முதல் வெவ்வேறு வகையான வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புக்கு வழங்கப்படும் ஊதியங்கள் குறித்து இவ்வாறான பல்வேறு தலைப்புகளில் உலக சமாதானம் என்ற நூலில் அவர் பல்வேறு வழிமுறைகளை நாம் மகிழ்ச்சியோடு உலகம் முழுவதும் போரின்றி சமாதானமாக அமைதியாக வாழ்வதற்கு வழிமுறைகளை இந்நூலில் கூறியிருக்கிறார். அதைப்போல அருளாளர்களின் வாழ்க்கையை நாம் நோக்கும் பொழுது பன்னிரு திருமுறைகளில் பதினோராவது திருமுறையை எழுத பன்னிரண்டு அருளாளர்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று அவ்வகையில் நாம் பார்க்க இருப்பது ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பெருமானை. அவர் எழுதிய இருபத்தி நாலு வெண்பா பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றை நம்பியாண்டார் நம்பி பதினோராவது திருமுறையில் வைத்துள்ளார்.
இந்த ஐயடிகள் என்பது ஐயனடிகள் என்ற பெயரின் மருவாகும். காடவர்கோன் என்பது பல்லவர்களின் குலப்பெயராக இருப்பதாக அறிஞர்களால் கூறப்படுகிறது. ஐயடிகளும் பல்லவ குல அரசராக இருந்து வந்தார். கல்வி, கேள்வி மற்றும் வீரத்திலும் மிக சிறப்பாக இருந்தார். தன்னுடைய மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பல்வேறு வகையான தொண்டுகளை அவர் ஆற்றி வந்தார். அவருடைய காலத்தில் அனைத்து நிலைகளிலும் மக்கள் உயர்ச்சி பெற்று சிறப்பாக வாழ்க்கை வாழ்ந்தனர் என்பது வரலாறு தெரிவிக்கின்றது. கல்வி மற்றும் வீரத்தில் சிறந்து விளங்கிய ஐயனடிகள் இறை பணியில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார். அவ்வாறு இடைப்பணியில் ஈடுபடுத்தி கொண்ட பொழுது இறை உணர்வை முழுவதுமாக பெற்ற பிறகு அந்த இறை உணர்வின் மூலம் ஒவ்வொரு தலங்களுக்கும் சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணமும், தான் அரசன் என்பதோடு அதனோடு இருந்த பொருட்செல்வமும் மக்களுக்கு கொடுத்து தொண்டு செய்ய வேண்டும் என்ற உணர்வும் அவருக்கு எழுகிறது. அந்த உணர்வுக்கு அருட்தந்தை கூறியது போல தன்னுடைய அரசன் என்ற பதவி தடவியாக இருப்பதை உணர்கிறார். அப்படி உணர்வு வந்தவுடன் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய அரச பதவியை கொடுத்துவிட்டு அரச பதவியிலிருந்து விலகி ஒரு சாதாரண எளிய தொண்டனாக மாறி ஒவ்வொரு சிவஸ்தலம் இருக்கின்ற கோயில்களுக்கும் சென்று இறைவனை தரிசித்து ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு வெண்பா என்று பாடலை பாடுகின்றார். அதனால் இதர் இவர் பாடிய பாடலுக்கு க்ஷேத்திர பாடல்கள் அல்லது க்ஷேத்திர பதிகம் என்று நாம் பெயர் வழங்கியுள்ளோம். இவ்வாறு பொருளையும் பதவியையும் துறந்து இறைவனை நாடி இறைவனை வணங்கி மக்களுக்கு உதவி தொண்டாற்றி வாழும் வாழ்க்கை என்பது பேரின்பத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் என்பதோடு நாமும் நம்முடைய இருக்கின்ற பொருளை தேவைக்கு அதிகமாக இருக்கின்ற ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அதனிடமுள்ள பற்றை நீக்கி அதை தேவைப்படுபவர்களுக்கு கொடுத்து உதவுதல் என்பது முதற்படியாக இருக்கும். ஒவ்வொரு நிலையிலுமாக நாம் உயர்ந்து வரும்பொழுது இந்த பற்றற்ற நிலை என்பது நமக்கும் கைகூடும் என்பதை நாம் முதலில் நம் சம்பாதிக்கக்கூடியதில் ஒரு சிறு துளி சமுதாயத்திற்கு உதவும் வகையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.